அனைவருக்கும் வணக்கமுங்க. அஞ்சனா ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற வீடியோவை உடனே சப்போர்ட் பண்ணிக்கங்க. உடனே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு அப்டேட் ஆகுங்க. இப்போது நம்ம பார்த்துட்டு இருக்கிற பூமி பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் பொள்ளாச்சிங்க. கோயம்புத்தூர் பொள்ளாச்சி ஹைவே ரோட்டில் இருந்துங்க ஒத்தைக்கால் மண்டபங்க. ஒத்தைக்கால் மண்டபத்திலிருந்து ரைட் சைடில் ஒரு 8 கிலோமீட்டர் வந்தோடனேங்க இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றி ஃபென்சிங்குங்க. அது மட்டும் இல்லாமங்க சுற்றி தோப்பு, பூமி சுற்றி வாழை எல்லாமே நல்லா இயற்கையான இடமுங்க. உங்களுக்கு தார் ரோடு ஃபேஸ் பார்த்தீங்கன்னா 250 அடி ஃப்ரண்டேஜுங்க உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் நல்ல செம்மண் பூமிங்க. ஒரு சென்டோட விலை பார்த்தீங்கன்னா 2,10,000 ரூபா சொல்கிறாங்க. உங்களுக்கு 150 சென்ட் இதில் இருக்குதுங்க. நீங்கள் வந்து பாருங்கள். ரேட்டு கண்டிப்பாக நெகாசிபிள் ஆகுங்க. உங்களுக்கு நல்ல செம்மண் பூமி. அது மட்டும் இல்லாமல் சைட்டுக்கு, ஃபார்ம் சைட்டுக்கு, வீடு கட்டுறதுக்கு, விவசாயத்துக்கு உங்களுக்கு ஊர் ஒட்டியே இருக்குங்க இந்த லேண்டு. வந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.